திருவள்ளூரில் வெறும் கைகளால் கழிவுநீர் கால்வாயை தொழிலாளர்கள் சுத்தம் செய்யும் அவலம். அலட்சியமாக செயல்பட்ட ஊராட்சி நிர்வாகத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மனித கழிவுகளை மனிதர்களே அள்ளக்கூடாது. கழிவுநீர் கால்வாய்களை துப்புரவு பணி மேற்கொள்ளும் போது பாதுகாப்பு உபகரணங்களோடு சுத்தம் செய்யும் பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. அதையே அரசு பின்பற்ற வேண்டிய நிலையில் கடம்பத்தூர் ஒன்றியம் வெங்கத்தூர் ஊராட்சியில் கழிவுநீர் கால்வாய் அடைப்பு ஏற்பட்டு இருப்பதாக ஊராட்சி நிர்வாகத்திடம் புகார் தெரிவிக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் வீட்டின் உரிமையாளர் ஏற்பாட்டில் சுத்தம் செய்யும் பணி நடைபெற்றது. ஆனால் இவர்களுக்கு கையுறை, காலில் அணியும் ஷூ ஏதுமின்றி வெறும் கைகளால் கழிவுகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இது குறித்து அந்த தொழிலாளர்களிடம் கேட்டபோது தங்களுக்கு எந்தவித பாதுகாப்பு உபகரணமும் வழங்கவில்லை, இதை சுத்தம் செய்தால்தான் எங்களுக்கு சம்பளம் கிடைக்கும் என தெரிவித்தனர். பாதுகாப்பற்ற முறையில் செய்யப்படும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு பல்வேறு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதால் அலட்சியமாக செயல்பட்ட வெங்கத்தூர் ஊராட்சி நிர்வாகத்தின் மீது மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
பக்கத்துல எடுங்க. தனியா போகலண்ணா, தனியா போ. நகராட்சி ஆளுங்க கிடையாது. நான் துட்டு கொடுத்து நான் வேலை வரணும். வண்டியில் வர சொல்லு.
ఒక బిందె నీళ్ళు పోయి, ఒక కొండ నీళ్ళు పోయమంటున్నాడు.
இல்லை இல்லை,
செத்தெல்லாம் உள்ள போகுது, அடிச்சு செத்தெல்லாம் இப்போதான் அது எத்தனை பேர் தான் கிளியராக போகுது. எங்கள் முதலாளி தான் காசு தராரு, பஞ்சாயத்து எதுவும் கொடுக்கல.
என்ன வேணுமோ நான் தரேன். நீங்க கேட்குற துட்டு கொடுத்துறேன், பண்ணுங்க.
நான்
நாங்கள் தான் பண்ணோம் சார். பஞ்சாயத்து யாரும் இல்லை, நாங்கள் தான் வாரி போடுறோம். அடிக்கடிக்கும் 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி நாங்கள் தான் வாரி போடுறோம். உள்ள நாங்கள் தான் எடுப்போம். உள்ள இவங்க தான் எடுப்பாங்க. மாதம் மாதம் அடிக்கடி ஃபங்க்ஷன் போகாது தண்ணி.
ஆ ஆ ஃபங்க்ஷன் ஆனால் நீங்கள் தான் இருப்பீங்க நீங்கள்.
மாதம் மாதம்
மாதம் மாதம் வராது. தண்ணி போகலன்னா தண்ணி உள்ளே வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
ஆ ஆ.
ஃபங்க்ஷனாக பண்ண முடியும். போன மாதிரி சிங்கிள் சிங்கிளாக சிங்கிள் சிங்கிளாக மூணு இடத்துல இருக்குது. அதுலேருந்து வந்து தான் இங்கே மாட்டின்னு இன்னும் உள்ளே போனோம்னா எவ்வளோ நேரம் ஆகும்? அங்கே வரைக்கும் போய் வந்துட்டேன். இவ்வளோ இருக்குது. அங்கே வரைக்கும் போய் வந்து இவ்வளோ வந்துச்சு. இன்னும் அந்த லாஸ்ட் வரைக்கும் வந்தால் இவர் தான் இன்சார்ஜ். அது மாற்றி மாற்றி வர்றதே இவர் தான் வரணும். அது வரணும் தான் லைட்டாக தண்ணி வரணும். இவர் தானே இவர் அடிமை இவ்வளோக்கு தானே 3 ஸ்லாப் வரணும். எவ்வளோ இருக்கும்மா போய் பண்ணுறது தானே வருவாங்க.
இந்த வாட்டி எடுத்து போடு, இந்த வாட்டி எடுத்து போடு. அந்த கம்பி காட்டுறா.
இருக்குதா?
பாட்டில் போய்
அங்கங்க தடுப்பு கம்பி வச்சிருந்து அதாவது இடத்துல வந்து எடுத்து அப்படியே வாரி போட்டுருவோம்.
தண்ணி அடிக்கிறேன், தண்ணி அடிக்கிறேன். பாட்டு போடுவான்.
எவ்வளோ பாட்டில்?
எவ்வளோ பாட்டில்?